அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்க ஒரே கொஸ்டின், தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, தேர்வு தள்ளி போகுதா, அதே மாதிரி லாகின் ஐடி மிஸ் ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, ஹால் டிக்கெட் வந்துருச்சா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் இந்த எக்ஸாம் நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா, சொன்ன டைமுக்கு இன்னும் ஹால் டிக்கெட் வரல சார், காசு கொடுத்து போயிட்டாங்களா இல்லை காசு கொடுத்து எடுக்கிறாங்களா, எக்ஸாம் நடத்த மாட்டாங்களா, இந்த மாதிரி பலவிதமான கொஸ்டின்ஸ் வந்து எல்லாருக்குள்ளேயுமே ஓடிட்டு இருக்கும். ஏன் இவங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன்றாங்க, மெயில் அனுப்புனாலும் ஃபோன் பண்ணாலும், ஸோ இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க, ஸோ இந்த மாதிரி பல விதமான கேள்விகள் வந்து உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு கேள்விகளுக்கெல்லாம் ஒரு விடை கொடுக்க விதமாக தான் பல குழப்பங்களுக்கு உண்டான ஒரே தீர்வாக தான் நம்மளோட வீடியோஸ் இருக்க போகுது. ஸோ பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி கிளியர் கட்டான ஐடியா கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கும். நீங்கள் அது கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம், சரியா? ஸோ தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. ஸோ ஃபர்ஸ்ட் டவுட், எக்ஸாம் நடக்குமா? இதுதான் ஃபர்ஸ்ட் டவுட். இல்லை தள்ளி போகுமா? ஸோ இந்த கான்ட்ரவர்சி எதுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு கேஸ் போட்டிருக்காங்க அப்படி இப்படிலாம் சொல்லி ஒரு மெசேஜ் நம்ம குரூப்லேயே ஃபார்வர்ட் பண்ணீங்க. ஸோ அந்த ஒரு ரீசனை பார்த்துட்டு தான், ஏன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து கேட்டகிரி வந்து கரெக்டாக கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்றது இன்னும் அஃபீஷியலாக யாருமே சொல்லலைங்க. இந்த கம்யூனிட்டி வைஸ் கேஸ் போட்டிருக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத இன்ன வரைக்கும் நமக்கு சொல்ல கிடையாது. இது மொதல் பாயிண்ட். சரி, ஓகே, அப்படியே வந்து கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குண்டான விளக்கம் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு அதுக்குண்டான விளக்கம் அவங்களோட வெப்சைட்லேயோ இல்லை பிடிஎஃபோ ஜிஓ அதாவது கவர்மெண்ட் ஆர்டராவோ இஷ்யூ பண்ணிடுவாங்க. ரெண்டாவது விஷயம். சரி, ஓகே, கவர்மெண்ட் ஆர்டரே இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, இஷ்யூ பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஓலாம் இஷ்யூ பண்ணி கரெக்டாக ஃபார்முலா பண்ணியிருந்தாங்கன்னா எக்ஸாம் தள்ளி போகிற, அதாவது இப்போதைக்கு ஹோல்டு பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணிடுவாங்க, ஹோல்டு பண்ணிடுவாங்க. அதே மாதிரி என்ன ஒரு விஷயம்னா, இந்த எக்ஸாமு பர்மனண்டா டெம்பரவரியா, இந்த ஒரு கான்ட்ரவர்சியுமே போயிட்டு இருக்கு. அதுக்கு பல விதமான ஆன்சர் சொல்லிட்டேன், இதுவும் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் வந்து உண்மை இல்லை அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பெரிய பெரிய லெவலில், ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் யார் எக்ஸாம் நடத்த போகிறாங்க, எப்படிலாம் கொஸ்டின் வரும் அப்படின்றதுக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். அண்ணா யூனிவர்சிட்டின்றப்ப பெரிய பெரிய டான்செட் எக்ஸாம், இன்ஜினியரிங் எக்ஸாம், அதே மாதிரி இந்த ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ்லாம் நடத்துகிறவங்க. ஸோ அவங்கக்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட நேம் கெட்டு போயிடாதா? யோசிச்சு பாருங்க. நம்ம இன்ஜினியரிங்லேயே எக்ஸாம்ஸ் வருஷம் வருஷம் தான் நடத்துகிறாங்க அவங்க. அவங்களோட நேம் கெட்டு போயிடாதா? இத்தனை இன்ஜினியரிங் காலேஜஸ்லாம் வச்சு இத்தனை எக்ஸாம்ஸ்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட நேம் கெட்டு போயிடாதா? ஸோ இது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து சொன்ன டைம்ல நடத்த தான் பார்ப்பாங்க. இப்போ இன்னொரு கேள்வி, அப்புறம் ஏன் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க, எந்த வித அப்டேட்டையும் ஏன் விட மாட்டேன்றாங்க? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு எந்த விதமான ஃபீஸும் வாங்கலை அவங்க. மொதல் விஷயம், எந்த விதமான ஃபீஸும் வாங்கலை அப்படின்றப்ப அப்டேட் ரெகுலராக விடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட நான் ஃபீஸே வாங்காமல் கிளாஸஸ் கொடுக்குறேன் அப்படின்ற பட்சத்தில் ஃபீஸே வாங்காமல் அப்போ வந்து என்னோட இஷ்டம் அப்படின்ற மாதிரி தான். டெடிக்கேஷன் வேற விஷயம், பட் என்னோட இஷ்டம் தான். நான் இப்போ உங்களுக்கு கொடுத்தனாலும் எனக்கு ஒன்றும் லாஸ் இல்லை, கொடுக்கலனாலும் எனக்கு ஒன்றும் லாஸ் இல்லை, கரெக்டு தானே? ஸோ அதே கேட்டகரியில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. யார்? அண்ணா யூனிவர்சிட்டி. மேக்சிமம் அவங்க சொன்ன டேட்டுக்கு ஹால் டிக்கெட் மேக்சிமம் விட்டுட்டாங்க அப்படின்னா எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். நான் சொன்னேன்ல, இந்த 20ல இருந்து 25க்குள்ள ஹால் டிக்கெட் வந்துருச்சு அப்படின்னா மொதல் விஷயம் எக்ஸாம்ஸ் நடக்கும். ஓகே ஓகே, எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும், இதுதான் மொதல் விஷயம். ஸோ அதனால இப்போ எக்ஸாம் நடக்குது, தள்ளி போகுது, இந்த மாதிரி கான்ட்ரவர்சிக்குள்ளே போகாதீங்க. அப்படியே நடக்காம தள்ளி போனாலும் உங்களுக்கு உண்டான ஒரு பாசிட்டிவாக நீங்கள் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு போச்சுன்னா, தள்ளி போச்சுன்னா நம்ம இன்னும் படிக்க வேண்டியது நிறையா இருக்கு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிங்க. படிக்காம யார் இருந்தீங்கன்னா, நிறையா பேர் பார்த்தீங்கன்னா குரூப் 4 அட்டன் பண்ணிட்டு வந்தவங்க இந்த டைம் ஒரு 10-15 நாளில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு குரூசியலான பொன்னான வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். எக்ஸாம் தள்ளி போனாலுமே உங்களுக்கு என்ன, இது ஒரு வாய்ப்பு, இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை நம்பிட்டு என்ன பண்ணுங்க, இப்பயாச்சும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு படிங்க. எக்ஸாம் தள்ளி போனா, இல்லை தள்ளி போகல கரெக்டான டைம்ல நடக்குதுன்னா இப்போ இருந்து ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்வ் பண்ணி பாருங்க. ஸோ தள்ளி போனா நீங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையா நல்லா படிக்க பாருங்க. தள்ளி போகலன்னா இப்போ இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை சால்வ் பண்ணி தயவு செய்து பாருங்க. இந்த ஒரு வாய்ப்பை விட்டுறாதீங்க. கிட்டத்தட்ட 2000 வேகன்சிஸ் ப்ளஸ் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு தடவை எடுப்பாங்களான்னு கேட்டாலும் அதுவும் டவுட் தான். ஓகே, சரியாங்க. இப்போ எக்ஸாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக நடக்கும். தள்ளி போனாலும் என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்லிட்டேன். இதில் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றதான் சொல்ல முடியும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்கிற விஷயத்தை யாராலையுமே வந்து திருட முடியாதுங்க. நீங்க அசுரன் படமா அந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, நம்ம கிட்ட வீடு இருந்தா புடிங்குவாங்க, நிலம் இருந்தா பறிச்சுக்குவாங்க, ஆனா நம்மளோட படிப்பை மட்டும் எப்பவுமே வந்து யாராலையுமே புடுங்க முடியாது அப்படின்றத, அதாவது பறிக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க படிக்கிற படிப்பு உங்கள்கிட்ட இருந்து சொல்லி கொடுக்குறப்பதான் நிறையா போகுமே தவிர உங்ககிட்ட இருந்து யாராலையுமே திருட முடியாதுங்க. அதனால இந்த படிக்கிற படிப்பு என்னைக்குமே வேஸ்டா போகாது, வீணாகாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா இந்த படிப்பு வேஸ்டா போகுமா அப்படிங்கன்னா 100% கண்டிப்பா அது உண்மையே கிடையாது. ஏன்னா இந்த படிப்பை யாராலையுமே வேஸ்ட் ஆக்க முடியாது. நீங்க இப்ப இன்னைக்கு ஒரு விஷயம் இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா அந்த இது வந்து எப்பவுமே உங்களை வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அந்த விஷயம் என்ன ஆகும், உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா யூஸ் ஆகும். ஐயோ நான்லாம் இன்ஜினியரிங் ஏன் படித்தேன், அது எனக்கு செட்டே ஆகலை. இப்போ நீங்க இன்ஜினியரிங் படிச்சிருந்தா தான் இந்த TNMAWS எக்ஸாமுக்கே எலிஜிபிள். இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் படிக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எப்பவும் போல குரூப் 4 குரூப் 2 அந்த எக்ஸாமுக்கு தான் வெயிட் பண்ணணும். டெக்னிக்கல் எக்ஸாம் ஏதாச்சும் எழுத முடியுமா? முடியாது. அப்போ இன்ஜினியரிங் படிச்சதுலேயும் ஒரு நல்லது இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிடைக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்பையும் பாசிட்டிவாக மாற்றிக்கிற தாட்ஸை உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா everything happen for a reason. அதாவது எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டு போங்க. நம்மளோட வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்றதான் ஒரு விஷயம். ஸோ அதனால படிப்பை விட்டுறாதீங்க. இதுக்கடுத்து அடுத்து டிஎன்பிசிலையும் நிறைய exams, combined engineering services, combined technical services, AE, JE நிறையா எக்ஸாம் வரப்போகுது. ஆர்ஆர்பியில் வரப்போகுது, எஸ்எஸ்சியில் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கிறப்ப அந்த வாய்ப்புகளை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் காரணங்களை சொல்லக்கூடாது என்றைக்குமே. சரியா? காரணங்களை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா நம்மளோட விதி மேலே பழிய போட்டு காரணத்தை மட்டும்தான் சொல்லுவோமே தவிர நம்மளோட இலக்கை நோக்கி என்றைக்குமே பயணிக்க மாட்டோம். ஸோ மொதல் விஷயம் இதை தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது என்ன, காசு கொடுத்து, அதாவது காசு கொடுத்து வேலை வாங்கிடுவாங்களா சார்? ஸோ இதுக்குண்டான பதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டோட நிலைமை, அரசியல் நிலைமையை பொறுத்து இருக்கு. இதுக்கு வந்து நம்மளால தீர்க்கமான முடிவு சொல்ல முடியாது. பட் படிப்புக்கேற்ற, அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியம் மாதிரி நம்மளோட படிச்சு பரீட்சை எழுதுறோம் பார்த்தீங்களா, அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிலேருந்து தான் காசு கொடுத்து வேலை வாங்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் மெரிட்ல பாஸ் ஆகி போய் போஸ்டிங் வாங்குறவங்களும் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அப்புறம் எப்படி நீங்க வந்து காசு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்றத சொல்ல முடியும்? கண்டிப்பா இதை வந்து யாருமே கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. முழுசா உங்களோட திறமையை நம்புங்க, உங்களோட திறமையை மட்டும் நம்புங்க. அதுக்குண்டான பலன் எப்பவுமே கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை என்னைக்குமே ஏற்படுத்தி கொண்டேதான் இருப்பார். அதனால தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க. சரியா? இந்த காசு கொடுத்து போறாங்க, இத்தனை லட்சம் கேட்குறாங்க, அத்தனை லட்சம் கேட்குறாங்க, உங்களோட உழைப்பையும் வேஸ்ட் ஆகாதீங்க, உங்களோட திறமையும் வேஸ்ட் ஆகாதீங்க. அதே மாதிரி உங்களோட திறமையை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. உங்களோட காம்படிஷன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க மட்டும்தாங்க, மற்றவங்க கிடையாது. அதனால உங்களை நீங்க ஜெயிக்க கத்துக்கங்க.
உங்களோட லைஃபும் உங்களோட இலக்கும் வந்து கண்டிப்பாக அடைஞ்சே தீருவீங்க. சரியா? அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த காசு கொடுத்து போகிறது, இவ்வளோ காசு கேட்குறாங்க, இந்த கேட்டகிரியே தயவு செய்து யோசிக்காதீங்க. நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை வந்து மைண்டுக்கு ஏற்றாதீங்க. ஏற்றுனாலே உங்களால் படிக்கிற கான்சன்ட்ரேஷன் போயிடும். அதனால் படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து ஃபோக்கஸ் ஒன் திங். உங்களோட இலக்கை நோக்கிய பயணத்தில் நீங்கள் என்ன பண்ணியாச்சும் அந்த இலக்கை நோக்கி பயணிக்கணுமே தவிர அந்த இடத்துலயே தேங்கிடக்கூடாது. எப்போவுமே ஓடுகிற ஆறு தான் என்ன பண்ணும், கடலில் போய் சேரும். தேங்குற தண்ணி என்ன ஆயிரும், சாக்கடையாக மாறிடும். ஸோ நம்ம வந்து கடல் மாதிரி பெரிய பிரளயமாக மாற போகிறோமா இல்லை சாக்கடை மாதிரி தேங்க போகிறோமா அப்படின்றது நம்ம கையில தாங்க இருக்கு. ஸோ இந்த விஷயத்த முடிச்சிருங்க. காசு கொடுத்து போகிறது இந்த கான்ட்ரவர்சியே வேணாம். கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கும், நம்ம நல்லா பண்ணுவோம், போஸ்டிங் வாங்குவோம். அந்த ஒரு கேட்டகிரிக்கு மட்டும் மைண்டை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயம் நடந்தாலும் அதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு போங்க. சீக்கிரமாக நடந்தால் உங்களோட எபிலிட்டியை தெரிஞ்சுக்குவீங்கன்னு அர்த்தம். லேட்டாக நடந்தால் இன்னும் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்குன்னு அர்த்தம். சரியா? ஓகே. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாகின் ஐடி மிஸ் ஆயிருச்சு, என்னதான் பண்ணுறது? ஸோ இந்த கேள்வி வந்து நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு நிறையா நானும் பதில் சொல்லிட்டேன். லாகின் ஐடி மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அதில் நான் சொன்னேன் மெயில் ஐடி, ஃபோன் நம்பர். நீங்கள் அதுக்கும் சொன்னீங்க, இந்த மெயிலுக்கு பண்ணுங்கள், ஃபோன் நம்பர் சொன்னீங்க, இதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணலை சார் அப்படின்னு சொல்லிடுங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணனாலும் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. எப்போவுமே ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை வந்து பிடிஎஃப் ஃபைலாக பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதே மாதிரி பிடிஎஃப் ஃபைல உங்களோட முக்கியமான அப்பா அம்மா தம்பி தங்கச்சி யாருக்காச்சும் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் அனுப்பி வச்சுருங்க, இல்லை டெலகிராமில் அனுப்பி வச்சுருங்க. ரெண்டாவது விஷயம். இல்லாட்டி கூகுள் பாஸ்வேர்டில் போயிட்டு சேவ் பண்ணி வச்சுருங்க. அந்த லாகின் ஐடியும் இதையும் கூகுளில் சேவ் பண்ணி வச்சுருங்க. இல்லாட்டி இந்த பிடிஎஃப் கொண்டு போய் உங்களோட டிரைவ் லிங்க் இல்லாட்டி மெயில் ஐடி எதுலையாச்சும் நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு அப்ளிகேஷன் பண்ணுறப்பையும் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போனாலும் அதை போய் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த லாகின் மிஸ் ஆயிருச்சு, ஐடி மிஸ் ஆயிருச்சு, பாஸ்வேர்டு மிஸ் ஆயிருச்சு, இந்த கேட்டகிரியே வராது. ஸோ இந்த 5 விஷயத்தை தயவு செய்து பண்ணிடுங்க. ஸோ ஓகே, இனிமேல் நான் பண்ணிடுறேன் சார், பட் இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறீங்கன்னா, மெயிலும் பண்ணோம் ரெஸ்பான்ஸ் இல்லை, ஃபோனும் பண்ணோம் ரெஸ்பான்ஸ் இல்லை, ஸோ எதுக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா வெயிட் பண்ணாதான் நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். என்றைக்குமே வந்து உடனே சொல்யூஷன் கிடைக்காது. கொஞ்சம் யோசிச்சு திங்க் பண்ணால் பொறுமையாக இருந்தோம்னா சில நேரம் டக்குன்னு சொல்யூஷன் கிடைச்சிடும். இந்த மாதிரி பொறுமையாக இருங்க. ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுறப்ப மேபி வந்து நம்மளோட ஐடியை வச்சோ ஏதாச்சும் ஒரு சோர்சஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்குறப்ப அதை நம்ம சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம டெலகிராம் வாட்ஸ்அப் சேனல் அப்டேட் பண்ணுவோம். அதை வச்சு நீங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களோட லாகின் ஐடியும் என்ன பண்ணலாம், ரெக்கவர் பண்ணலாம். ஏன்னா லாகின் ஐடியே மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளால வந்து என்ன பண்ண முடியாது, ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியாது. ஸோ அதுக்குண்டான சொல்யூஷன் ஏதாச்சும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. தயவு செய்து என்ன பண்ணுங்க, வெயிட் பண்ணு, சரியா? ஸோ ஓவராலாக வந்து எல்லா விஷயத்துக்கும் நான் என்ன பண்ணிட்டேன், சொல்யூஷனை சொல்லிட்டேன். ஸோ இனிமேல் வந்து இந்த எக்ஸாம் நடக்குதா, காசு கொடுக்குறாங்களா, லாகின் ஐடி மிஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பல கேள்விகள், அதே மாதிரி எக்ஸாம்ஸ் எந்த லாங்குவேஜ் எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். அப்கமிங்கில் உங்களுக்கு எல்லா விதமான டீட்டெயில்ஸ் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணிருக்காங்க எல்லாமே உங்களுக்கு வரத்தான் செய்ய போகுது. ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தயவு செய்து என்ன பண்ணுங்க, யோசிங்க, படிங்க. அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் வரப்போகுது, அடுத்து குரூப் 2 இந்த மாதிரி பல விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போறீங்க. அந்த வாய்ப்புகளை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றதான் முக்கியம், சரியா? ஓகே, நம்மளோட RLA அகாடமியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மெட்டீரியல்ஸும் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். மேக்ஸிமம் கால் யாரும் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, சரியா? இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா நம்மளோட rlaacademy.com வெப்சைட்டில் எல்லா விதமான பிடிஎஃப் மெட்டீரியல், இதோட பிடிஎஃப் மெட்டீரியல் இருக்குது, பே பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஸோ வேறு எது டவுட்ஸ் இருந்தாலும் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன பண்ணுறேன், சொல்யூஷன் சொல்கிறேன். மறக்காமல் என்ன பண்ணுங்கள், இந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுட்டு படிக்கிறதை தவிர வேறு எதையும் யோசிக்காதீங்க, படிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒர்க்கிங் ஆஸ்பரன்ட்ஸ் இருப்பீங்க. ஸோ அவங்களாம் வந்து பல விதமான ஒரு அதாவது கமிட்மெண்ட்ஸில் இதாக இருப்பீங்க இந்த எக்ஸாம்காண்டி. ஸோ அதெல்லாம் வந்து எதையுமே யோசிக்காமல் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அதனால் எண்ணம் போல் தான் வாழ்க்கை, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். ஸோ ஓகேவா? So thank you so much. So இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye bye, thank you.